ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Induraj samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் புடலங்காயை வச்சு முட்டை மாஸ் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நான் இதுக்கு ஒரு புடலங்காயும் 2 முட்டையும் எடுத்திருக்கேன். கடாய் நல்லா சூடேறினதும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதோட தாளிப்புக்கு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 5 வெள்ளை பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட 2 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோட கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காயை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. மசாலாவோட பச்சை வாசனை போனதும் எண்ணெய் நல்லா இந்த மாதிரி பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சட்டுன்னு புடலங்காய் முட்டை மாஸ் ரெடி ஆயிடுச்சு. புடலங்காய் சாப்பிடாத குட்டீஸ் கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.